எவ்வளோ? ஒரு இல்லை, இங்கே வரணும்.
முடிச்சுங்களா?
முப்பத்தி ஒம்பது.
அப்போ நாற்பத்தி ஒன்று பூட்டு அவுட்ரு மேலே.
ஆமாம், இந்த ராடு வந்து ஒரு மீட்டரில் வரணும், மூணே கால் அடியில் வரணும்.
ஆ சரி, அவசியம் போங்களா? நாற்பத்தி ஒன்று வச்சுக்கிற கரெக்டாக இருந்தது தான்.
ஆ ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
எது வச்சா நாற்பத்தி ஒன்று இந்த இது மேலே.
கீழே போய் செக் பண்ண வருவா.
ஆ
நான் அந்த ராடு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிட்டு வந்து சொல்லிட்டா.
நம்ம கீழே தப்பாகி போச்சுல, அதான்
ஏன்னா இல்லை இல்லை ராடு மாறாது, பூட்டு தானே மாறி இருக்கு, அதனால் ஒன்றும் கிடையாது.
இப்படி வரும்.
ஆ ஆமாம், நான் அதை பார்த்து இந்த ட்ரெஸ்ஸர் இங்கே கிடையாதா? ஓ நோ door. ம் ஓகே, இங்கேயே முப்பத்தொம்போதில் தான் இருக்குது. அதே முப்பத்தொம்போதில் தான் நம்ம அங்கேயே வைக்கணும். இந்த படிக்கட்டோட த்ரீ டி டிசைன் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அந்த படிக்கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி த்ரீ டி டிசைன் நம்ம இதை போட்டிருந்தோம். நம்மகிட்ட அந்த மாடல் இருக்குது. கரெக்டாக இருக்குதுண்ணா. இன்னும் ஆழம் பத்தலையா? கொஞ்சம் மேலே இருக்குது. லைட் அடித்தா தான் உள்ளே எப்படி இருக்குன்னே தெரியும். தூள் கொஞ்சம் இருக்குது, சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணாதான் மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் பிளேட்டு
நான் அங்கே வச்சிருக்கேன்னா
இந்தாங்க, எடுத்துங்க, இதை எடுத்துங்க,
அப்போ அங்கே பேனா பண்ணா இருக்கும்.
அதை தேடி எடுத்துக்கலாம் வாங்க.